அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய்கோகுல். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். Little flower nursery and primary ஸ்கூலில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
அந்த ஸ்கூல் எங்கே இருக்குப்பா?
திருவண்ணாமலை பெட்ரோல் பங்க் எதிரில் உள்ளது.
நல்லது நல்லதுப்பா. இப்போ வந்து உனக்கு வந்து திருக்குறள் தெரியும்னு சொன்னாங்க. எத்தனை தெரியும்? எத்தனை அதிகாரம் தெரியும்?
எழுபது அதிகாரம் வரைக்கும் தெரியும்.
தெரியும். சரி, நான் கேட்குற குறள்லாம் கொஞ்சம் சொல்கிறியா?
சரிங்க ஐயா.
சரி. பிறவி
பிறவி பெருங்கடல் நீந்துவல் நீந்தாயிரம் நெறி சேராதா.
விசும்பின்
விசும்பில் துளி வீழ்ச்சி அல்லால் மற்றங்கே பசும்புல் தலை கமழ்ந்தது.
ஒழுக்கத்து
ஒழுக்கத்தில் நீந்தா பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு.
மனத்துக்கண்
மனத்துக்கண் மாசிலன் அதனத்தில் மாகலின் நிருப்பிற.
அழுக்காறு
அழுக்காறு அவர்கள் இனத்தல் நான்கு முழுக்கா என்றதரம்.
இல்லதன்
இல்லதான் இல்லவன் வாழ்வான உள்ளதன் இல்லவன் மனக்கடை.
அன்பும் அறனும்
அன்பும் அணுவுடை தனில் வாழ்க்கை பண்பும் பயணமது.
வையத்துள்
வையத்துள் வாழ்வாங் வாழும் வாழும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
அன்பிற்கும் உண்டோ
அன்பிற்கும் உடலாக்கும் தாளால் புன்கண்ணில் பூசல் தரும்.
என்பில் அதனை
என்பில் அதனை வேல் போல காய்மை அன்பில் அதனை அறம்.
பெருமவற்றுள்
பெருமூற்றில் அமிர்தில் அறிவறிந்த மக்கள் பிற பிற.
குழலினிது
குழலி ஆழ்ந்து என்பத மக்கள் மழைச்சொல் கேளாதவர்.
ஈன்ற பொழுதில்
ஈன்ற போதில் பேருந்துக்கு தன் மகனை சான்றோர் என கெட்ட தாய்.
மகன் தந்தைக்கு
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவியும் தன்னை எண்ணற்றம் கொள்ளின் சொல்.
இன்சொலால் ஈரம்
இன்சொலாயிரம் பணி பணிவுடையார்.
இன்சொலால் ஈரம் அழகிப்படிது
இன்சொலார் ஈரம் அணைப்பரிது இலவாம் செம்பொருள் கண்டவர் சொல்.
இலவாம் செம்பொருள் மோப்பக்குழையும்
பூப்ப குழியும் அனைத்து முகத்து நோப்ப குழியும் இருந்து.
விருந்து புறத்ததா
விருந்து புறத்தான் தான் வந்த சாவும் அந்திரவ நட்பற்றன்று.
செய்யாமல் செய்த
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம் வானமும் மாற்றது.
வாணிகம் செய்வார்க்கு
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பெண்ணின் பெரும் தம் போல் செய்யின்.
சமன் செய்து
தாம் செய்து தீர்த்துக்கும் போல் போர் புகத்துணிவான் கொளாமை சேர்ந்தோ கனி.
நிலையில் தெரியாத
நிலையில் திராத அரிகம் தோற்றம் ஆணின் வழங்குவதனி.
ஒழுக்கத்தின் நீத்தார்
ஒழுக்கத்தில் நீத்தா பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவர் துணிவு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் முன்னு ஓம்பப்படும்.
ஒருமையில் ஆமை போல்
ஒருமையில் அமைப்போல் ஐந்து ஆற்றின் ஒரு எழுமை அமப்பிடித்து.
ஏமா பிடித்த. Right, very good. அப்புறம் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல்
உலகத்தோடு ஒட்ட உலகம் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார்.
சொல்லுக சொல்லீர்
சொல்லுக சொல்லின் பயனுள்ள சொல்லற்க சொல்லின் பயனுள்ள சொல்.
யாதினின் யாதினின்
யாதெனின் யாதெனின் நீ தோற்றல் அதனை அதனை நில.
அருமடா சொல்லம். சரி, இது சொல்றியா? கற்க கசடற
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கும் தக.
தொன்னன் தொட்டனை தூறும்
தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு.
தொட்டனை தூறும் மன சொல்லு. தொட்டனை தூறும் ம்
தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு.
மாந்தர்க்கு அறிவு. Very good, very good. யாதானும் நாடாமால்
யாதான் நாடாமல் ஊராமால் என்றொருவன் சாந்தலான் சாந்துரையும் கல்லாதற்று கல்லாதவாறு.
ஊராமால் என்றொருவன் ம் சாந்துணையும் கல்லாதவாறு. சரி, ரைட். முறை செய்து காப்பாற்றும்
முறை செய்தும் காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு
மன்னவன் மக்கட்கு ம் இறை என்று வைக்கப்படும்.
நிறை என்று வைக்கப்படும்.
அருமடா சொல்ல, அருமை, ரொம்ப நல்லா சொன்னீங்க.